ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்மந்தமான பதிவில் பார்த்தீங்கன்னா, பிள்ளைகள் பரீட்சையில் வந்து நல்ல மதிப்பெண்கள் பெறணும்னு சொன்னால் நாம் என்ன பரிகாரம் செய்யலாம் அப்படின்னு சொல்லி பார்த்து தெரிஞ்சு கொள்வோம் வாங்க. இப்பொழுது பார்த்தீங்கன்னா அனைத்து பள்ளி மாணவ மாணவிகளுக்கும் வந்து பரீட்சை நேரம் தொடங்கியிருக்கும். பலரும் பரீட்சையில் வந்து நல்ல மதிப்பெண்கள் எடுக்கணுன்றதுக்காகவே இரவு பகல் பாராமல் வந்து படித்து கொண்டிருப்பார்கள். பலருக்கும் வந்து படித்த பாடங்கள் அனைத்துமே வந்து ஞாபகம் இருந்து பரீட்சையில் நல்ல விதமாக எழுதி நிறைய மதிப்பெண்களை எடுப்பார்கள். இன்னும் சிலர் பார்த்தீங்கன்னா எவ்வளோ படித்தாலும் பரீட்சையில் எழுதக்கூடிய அந்த நேரத்தில் வந்து மறந்து விடுவாங்க, சரியான பரீட்சை எழுதாமல் வந்துடுவாங்க. அப்படிப்பட்ட பிள்ளைகளும் நன்றாக பரீட்சை எழுதக்கூடிய மாதிரி படித்த படிப்பு மனதில் வந்து பதிவதற்கும் பெற்றோர்கள் மற்றும் பிள்ளைகள் வந்து செய்ய வேண்டிய இந்த வழிபாடு என்ன அப்படின்னு சொல்லி நாம பார்த்து தெரிஞ்சு கொள்ளலாம் வாங்க. கல்விக்கு வந்து அதிபதியாக இருக்கக்கூடியவர் யாரு? சரஸ்வதி தேவி தானே. அதே மாதிரி இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னு சொன்னால் கயக்ரீவரையும் நாம வந்து வழிபாடு செய்வோம். இவர்கள் இருவரை தவிர்த்து வந்து விநாயக பெருமானும் வந்து சிறந்த கல்வி அறிவை வந்து பெறுவதற்கு உதவக்கூடியவராக தான் இருக்கிறார். இவர்கள் அனைவரையும் நாம அனுதினம் வந்து வழிபாடு செய்யணும். அப்படி வந்து அனுதினம் வழிபாடு செய்யாவிட்டாலும் பரீட்சை சமயத்திலேயாவது நாம வழிபாடு செய்யணும். அதாவது பார்த்தீங்கன்னா பிள்ளைகள் வந்து பரீட்சை எழுதுவதற்காக எடுக்கும் அந்த முயற்சிகளில் வந்து நாம முன்னேற்றம் ஏற்படுத்துவதற்கும் அவர்களுடைய முயற்சிகள் வெற்றி அடைவதற்கும் பெற்றோர்களும் சில வழிபாட்டை பின்பற்ற தான் வேணும். இந்த வழிபாட்டு முறையை பற்றி இப்போ நாங்கள் பார்க்கலாம் வாங்க. பிள்ளைகளுக்கு பரீட்சை நடக்கும் சமயத்தில் வரக்கூடிய செவ்வாய் மற்றும் புதன்கிழமைகளில் இந்த வழிபாட்டை நீங்கள் செய்யலாம். இந்த வழிபாட்டை நீங்கள் வந்து அருகில் இருக்கக்கூடிய விநாயகர் ஆலயத்திலையும் செய்யலாம் அல்லது வந்து வீட்டிலையும் செய்யலாம். ஒரு தட்டில் வந்து பச்சரிசியை வந்து பரப்பிக்கொள்ளுங்கள். அந்த பச்சரிசிக்கு மேலே வந்து 2 அச்சு வெள்ளத்தை வந்து வையுங்கள். இந்த அச்சு வெள்ளத்திற்கு மஞ்சள் குங்குமம் வைத்து மலர்களால் வந்து அலங்காரம் செய்து கொள்ளணும். அதுக்கு பிறகு அந்த அச்சு வெள்ளத்தில் வந்து நடுப்பகுதியில் வந்து இருக்கக்கூடிய பள்ளத்தில் நெய்யில வந்து நனைத்த பூத்திரையை போட்டு தீபம் ஏற்றி விநாயக பெருமான வழிபாடு செய்யணும். இந்த முறையில் நாம் வீட்டிலையும் செய்யலாம். தீபம் வந்து தானாக மலையேறிய பிறகு வந்து இந்த பச்சரிசி மற்றும் அந்த அச்சு வெள்ளத்தை அருகில் இருக்கக்கூடிய பசுமாட்டிற்கு நீங்கள் தானமாக கொடுக்கணும். இப்படி வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமை மற்றது புதன்கிழமையிலையும் விநாயக பெருமானை நீங்கள் இப்படி வழிபாடு செய்தீங்கன்னு சொன்னால் உங்களுடைய பிள்ளைகளுக்கு நல்ல அறிவு ஏற்பட்டு அதன் மூலம் படிக்காத பிள்ளைகளை வந்து படிப்பதற்குரிய வந்து வழியும் உண்டாகும். மற்றது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த மந்திரத்தை வந்து 11 முறை வந்து உங்களுடைய பிள்ளைகளை வந்து உச்சரிக்க சொல்லுங்க. அதாவது நீங்கள் அதை உச்சரிப்பதன் மூலம் வந்து வாக் தேவதையின் அருளால் வந்து அவர்கள் படிக்கும் படிப்பானது அவர்களின் மனதில் வந்து பதிந்து பரீட்சை சமயத்தில் வந்து ஞாபகத்திற்கு வரும். அதாவது என்ன மந்திரம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வத வத வாக் தேவியே நமக.
வத வத வாக்தேவியே நமக. இந்த மந்திரத்தை வந்து நீங்கள் சொல்ல சொல்லுங்க. நன்றாக படித்து ஞாபகம் வைத்துக் கொள்வதற்கும் படித்த படிப்பை வந்து பரீட்சையில் எழுதுவதற்கும் வந்து இறைவனின் அருள் வந்து கண்டிப்பாக இருக்கணும் இல்லையா? இந்த முறையில் நீங்கள் வழிபாடு செய்தீங்கன்னா பிள்ளைகள் வந்து நன்றாக படித்து பரீட்சையில் வந்து நல்ல மதிப்பெண்கள் எடுப்பாங்க அப்படின்னு சொல்லி கூறிக்கொண்டு இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவை நான் நிறைவு செய்து கொள்கிறேன். எல்லோருக்கும் நல்லதே நடக்கும் என்ற நம்பிக்கையுடன் இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.